வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் பிரதான செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நாமலின் பகிரங்க சவாலின் பின்னணியில் உள்ள ரகசியம், அமைச்சருக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல். அனுரவின் சந்திப்பில் மறைக்கப்பட்ட பல முக்கிய விடயங்கள். 20 நிறுவனங்களுக்கு எதிராக விசாரணை இலங்கை மத்திய வங்கி. ஏமனில் இருந்து இஸ்ரேலை நோக்கி ஏவுகணை தாக்குதல், 16 பேர் காயம்.
வவுனியா மாநகரில் லங்கா டைல்ஸ் ஏக விநியோகஸ்தர் ஜெய்ராம் சர்மிக்கில்.
லங்கா டைல்ஸின் 2x2 floor tiles, 2x1 வால் டைல்ஸ்.
உங்களுக்காக லங்கா டைல்ஸ் 2க்கு 1 அளவிலான டைல்ஸ்களில் 40% பிரம்மாண்டமான விலைக்கழிவுடன்.
அதே போன்று லங்கா டைல்ஸின் 2க்கு 2 டைல்ஸ்கள் 40% பெரும் விலை கழிவுடன்.
பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் ஜெய்ராம் சர்மிக்.
இலக்கம் 7, முதலாம் குறுக்கு தெரு, வவுனியா.
தொடர்புகளுக்கு 0771853478.
மாபெரும் விலை கழிவு.
தொடர்வன இலங்கை செய்திகள். சமகாலத்தில் இலங்கை அரசியல் மட்டத்தில் கல்வி தகமை தொடர்பில் அதிகம் பேசப்படுகின்றது. ஆளும் தரப்பு மற்றும் எதிர்க்கட்சிகள் மட்டத்தில் கல்வி தகமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் நாடாளுமன்ற உறுப்பினர் namal ராஜபக்சவின் சட்ட கல்லூரி பரீட்சை தொடர்பான சர்ச்சைக்கு தீர்வு காணப்பட முடியாது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. namal பரீட்சை எழுதும் பொழுது சட்ட கல்லூரியில் கடமையாற்றிய பொறுப்பானவர் உயிரிழந்தமையினால் அதனை நிரூபிக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இதன் அடிப்படையிலே தன் மீதான குற்றச்சாட்டு நிரூபிக்கப்படாமல் பதவி விலகுவேன் என namal பகிரங்கமாக தெரிவித்தார் என அரசியல் மட்டத்தில் அதிகம் பேசப்பட்டு வருகின்றது. அண்மையில் நாடாளுமன்றத்தில் அமைச்சர் வசந்த namal ராஜபக்ச சட்டக்கல்லூரி பரீட்சையில் தோற்றிய விதத்தை கடுமையாக விமர்சித்திருந்தார். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தின் போது தனியான அறையொன்றில் 2 சட்டத்தரணிகளின் உதவியுடன் பரீட்சை எழுதியதாக குற்றம் சாட்டியிருந்தார். இந்நிலையில் தான் தனியாக சட்ட தேர்வு எழுதியது நிரூபிக்கப்படாமல் நாடாளுமன்ற பதவியிலிருந்து விலகுவேன், ஆனால் நிரூபிக்க முடியாவிட்டால் நீங்கள் வெளியேற வேண்டும் என அமைச்சருக்கு namal சவால் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் இந்திய பிரதமர் நரேந்திர modi ஆகியோருக்கு இடையிலான சந்திப்பின் போது சில முக்கிய விடயங்கள் கிடைக்கப்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு கிடப்பில் போடப்பட்ட அல்லது பின்தள்ளப்பட்ட விடயங்களில் முதன்மையான விடயம் தமிழர் விவகாரமாகும். தமிழர்களின் பிரச்சினை தொடர்பாக அனுர modi யுடன் எதையும் வெளிப்படையாக பேசவில்லை. அவர்களை பொறுத்தவரை இது முதன்மையான விடயமாக இருக்கவில்லை. எனினும் தாங்கள் இது தொடர்பில் கரிசனை செலுத்துகின்றோம் என்பதை காட்டுவதற்காக modi யின் அறிக்கையில் இரண்டு விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. தமிழ் மக்களின் விருப்பங்களை புதிய அரசாங்கம் நிறைவேற்றும் என நாம் எதிர்பார்க்கின்றோம் என்று modi யின் அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருந்தமை முதல் விடயமாகும். அத்துடன் மாகாண சபை தேர்தல் இலங்கையில் விரைவாக நடத்தப்படும் என நம்புவதாகவும் modi தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் 13வது திருத்தச் சட்டம் தொடர்பில் குறித்த சந்திப்பில் பேசப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது தாயை சென்று பார்த்த புகைப்படம் தற்போது சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியின் தாயார் சுகையினம் காரணமாக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள தனது தாயை ஜனாதிபதி நேரில் சென்று பார்வையிட்டு தாயாரின் கையை பிடித்த வண்ணம் அமர்ந்திருக்கும் புகைப்படம் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகளவானோரால் பகிரப்பட்டு வருகின்றது. குறிப்பாக கடந்த காலங்களில் ஆட்சியில் இருந்த அரசியல்வாதிகளில் குடும்பத்தாருக்கு உறவினர் உள்ளிட்டவர்களுக்கு சுகயினம் என்றால் கூட தனியார் மருத்துவமனைகளில் சிறப்பு சிகிச்சை பெற்றுக் கொள்ளப்பட்டிருக்கின்றனர். இவ்வாறான நிலையில் ஜனாதிபதியை சார்ந்தவர்கள் அரச வைத்தியசாலைகளில் சேவையை பெற்றுக் கொள்வது குறித்து பலரும் தமது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எளிமையாக செயல்படுவது தொடர்பில் பாராட்டப்பட்டாலும் கூட அதே சமயம் விமர்சனங்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதியின் இவ்வாறான செயற்பாடுகள் அவரது பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்று முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதயன் கம்மன்பில அண்மையில் எச்சரித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. தனியார் பேருந்துகளில் இருந்து நாளொன்றிற்கு 1 கோடி ரூபாய் வரையான தொகை கப்பமாக அறவிடப்படுவதாக பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன கொழும்பில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் பொழுதே இந்த குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார். அங்கு கருத்து வெளியிட்டுள்ள அவர், கடந்த காலங்களில் பேருந்து நிலையங்கள் மற்றும் நிறுத்தங்களில் செயற்பட்ட நேர கண்காணிப்பாளர்கள் 100 ரூபாய் அல்லது 200 ரூபாய் வரையான தொகையை கப்பமாக அறவிட்டார்கள். இப்போது அந்த தொகை 500 ரூபாய் அல்லது 1000 ரூபாய் வரை அதிகரித்துள்ளது. பேருந்து நிலையங்களுக்கு வெளியில் நிற்கும் சிலரும் தனியார் பேருந்துகளில் இருந்து கப்பம் அறவிடுகின்றனர். அதே போன்று சில இடங்களில் காலையில் ஒருவரும் மாலையில் இன்னொருவருமாக இருப்பதால் ஒரே இடத்தில் 2 பேருக்கு கப்பம் கொடுக்க வேண்டியுள்ளது. இவ்வாறான நாளொன்றுக்கு 1 கோடி ரூபாய் வரையான தொகை தனியார் பேருந்துகளில் இருந்து கப்பமாக அறவிடப்படுவதோடு தற்போதைய அரசாங்கம் இந்த விடயத்தை தலையிட்டு இதற்கொரு தீர்வை பெற்றுத்தர வேண்டும் என்றும் கெமுனு விஜயரத்ன வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
சட்டவிரோத நிதி முன்மொழிவுகளை நடைமுறைப்படுத்திய 20 நிறுவனங்களுக்கு எதிராக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. இவற்றில் சில நிறுவனங்களுக்கு எதிராக ஏற்கனவே சட்ட நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக நிதி நுகர்வோர் உறவுகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏனைய நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை ஆரம்பிப்பதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக இலங்கை மத்திய வங்கியின் பேச்சாளர் ஒருவர் தெரிவித்துள்ளார். ஹட்டனில் இருந்து கண்டி நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று இன்று காலை ஹட்டன் மல்லியப்பு பகுதியில் விபத்திற்குள்ளானது. பஸ் சாலையை விட்டு விலகி அருகில் உள்ள தேயிலை தோட்டத்தில் கவிழ்ந்தது. இவ்விபத்தின் போது பேருந்தில் 20 முதல் 25 பேர் வரை பயணித்துள்ளனர். அவர்கள் அனைவரும் காயமடைந்து திக்கோயா மற்றும் வட்டவளை வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் இருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
මේ අසල මහත්තයා මේ මෙතන ෆේස් බෑග් තියෙනවනේ. ඒ වඩිය පොඩ්ඩක් මේව කරගන්නකෝ.
தொடர்வன உலக செய்திகள். தென்மத்திய ஐரோப்பிய நாடான குரோஷியாவில் உள்ள பாடசாலை ஒன்றில் நேற்று நடத்தப்பட்ட கத்திக்குத்து தாக்குதலில் சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. தலைநகர் சாக்ரஃபில் உள்ள ஆரம்ப நிலைய பாடசாலைகளில் நேற்று காலை 9:50 மணியளவில் 19 வயது இளைஞர் ஒருவர் அங்கிருந்தவர்கள் மீது கத்திக்குத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இந்த தாக்குதலில் 7 வயது சிறுமி உயிரிழந்துள்ளதாக, இது தவிர 3 சிறுவர்களும் ஓர் ஆசிரியரும் காயமடைந்துள்ளதாக போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். தாக்குதல் நடத்திய இளைஞர் அந்த பாடசாலையில் கல்வி கற்ற முன்னாள் மாணவர் எனவும் பாடசாலைக்கு அருகிலேயே அவர் வசித்துள்ளார் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளதுடன் இது தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஏமனில் இருந்து ஏவப்பட்ட ஏவுகணை இஸ்ரேலின் டெல் அவிவ் அருகே விழுந்ததில் 16 பேர் காயமடைந்துள்ளனர். வான் பாதுகாப்பு அமைப்புகளால் ஏவுகணையை இடமறிக்க முடியாமற் போனதால் இஸ்ரேல் ராணுவம் தெரிவித்துள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதல்களில் 77 பேர் கொல்லப்பட்டதாக காசாவின் சுகாதார அமைச்சகம் அறிவித்ததை அடுத்து வெள்ளிக்கிழமை அன்று இஸ்ரேலின் வான்வழி தாக்குதல்களில் சுமார் 25 பலஸ்தீனியர்கள் உயிரிழந்துள்ளனர். காசாவில் குழந்தைகள் குளிர் நோய் மற்றும் அதிர்ச்சிக்கு உள்ளாகியுள்ளதாக யுனிசெப் எச்சரித்துள்ளது.
போரினால் பாதிக்கப்பட்ட பிரதேசத்தில் உள்ள 96% பெண்கள் மற்றும் குழந்தைகளின் அடிப்படை ஊட்டச்சத்து தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் ஒரு வருடத்திற்கும் மேலாக நீடிக்கும் நிலையில் இதுவரை 45,000த்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் 1,75,012 பேர் காயமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அடுத்து வருவது விளையாட்டுச் செய்தி. WWE எனப்படும் உலக மல்யுத்த விளையாட்டின் பங்கேற்று மிக பிரபலமடைந்த ரே மிஸ்டீரியோ உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. அவர் தனது 66வது வயதில் உயிரிழந்துள்ளார். இவரது இயற்பெயர் Miguel Angel Lopez Diaz. 19 kids மனதில் ரே மிஸ்டீரியாவுக்கென தனி இடமும் உண்டு. ரே மிஸ்டீரியா என்றாலே அவரின் முகமூடிதான் ஞாபகம் வரும். இந்நிலையில் ரே மிஸ்டீரியா நேற்று உயிரிழந்துள்ளார். அவரது உயிரிழப்பு குறித்து அவரின் குடும்பத்தினர் உறுதி செய்துள்ளனர். இருப்பினும் ரே மிஸ்டீரியாவின் உயிரிழப்புக்கான காரணம் குறித்து தகவல் இதுவரை வெளியாகவில்லை. ரே மிஸ்டீரியாவின் மறைவு உலகம் முழுவதும் உள்ள அதாவது ரசிகர்கள் மத்தியில் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. நமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை மாலை எதிர்பாருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் VettriTV News பக்கத்துடன். வணக்கம்.